ஆலங்குளம் நூலகத்தில் படித்து போலீஸ் பணிக்கு தேர்வான இளைஞர்களுக்கு பாராட்டு விழா. தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் பரிசு வழங்கி பாராட்டு. மனிதன் அறிவை வளர்க்கவும் சிந்தனையை தூண்டவும் துணையாக இருப்பவை புத்தகங்களே. புத்தகம் இல்லாத வீடு ஜன்னல்கள் இல்லாத அறை போன்றது. நூலகம் என்பது தனி உலகம். அங்கு சென்று வந்தால் அறிஞனாகலாம். அறிவை வளர்க்கும் புத்தகங்கள் அனைத்தும் ஒன்று கூடும் இடம்தான் நூலகம். இப்படி நூல்கள் பற்றியும் நூலகத்தின் பெருமையையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆலங்குளம் வட்டார நூலகர் பழனீஸ்வரன். இவர் சத்தமில்லாமல் பல சாதனையாளர்களை உருவாக்கி வருகின்றார். இவரது தூண்டுகோலால் இளைஞர்கள், இளம்பெண்கள் பலர் அரசு பணிகளில் காலடி பதித்து வருகின்றனர். இப்படி அரசு பணியில் தற்போது காலடி பதித்த இளைஞர்கள் இருவர். ஆலங்குளம் அருகே பூலாங்குளத்தைச் சேர்ந்த ரவிக்குமார். இவர் ஆலங்குளம் நூலகத்தில் கடந்த 4 வருடமாக போட்டித் தேர்வுக்கு படித்து வந்தார். தற்போது தமிழ்நாடு அரசு இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு தேர்வாகி உள்ளார். இதேபோல் சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த பலவேச முத்துராஜா. இவர் கடந்த 6 ஆண்டுகளாக தன்னுடைய நேரத்தை ஆலங்குளம் நூலகத்தில் பயன்படுத்தி வந்தார். தற்போது இவரும் தமிழ்நாடு அரசு இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு தேர்வாகி உள்ளார். இந்த இரண்டு இளைஞர்களுக்கும் நூலக வார விழாவை ஒட்டி ஆலங்குளம் வட்டார நூலகத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நூலகம் வாசகர் வட்டம் தலைவரும் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவருமான தங்க செல்வம் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டார நூலகர் பழனீஸ்வரன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காவலர் பணிக்கு தேர்வாகியுள்ள இளைஞர்கள் ரவிக்குமார், பலவேச முத்துராஜா ஆகியோருக்கு சால்வை அணிவித்து பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். இவ்விழாவில் வீரகேரளம்புதூர் நூலகர் வெற்றிவேலன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், ஸ்டீபன் சத்யராஜ், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பொன் மோகன்ராஜ், மாணவரணி முன்னாள் துணை அமைப்பாளர் தினேஷ் பாண்டியன், இளைஞரணி அரவிந்த்ராஜ் திலக், சோனா மகேஷ், அருணா பாண்டியன், புதுப்பட்டி சுந்தர், ஊத்துமலை வழக்கறிஞர் ஹரிஹர சுதன் ஐயனார், ஏசுராஜா, உஷா தினேஷ், எட்வின் ஜெயராஜ், ஆலங்குளம் நூலக பணியாளர்கள் ஸ்ரீதேவி, அன்புசெல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் ஆலங்குளம் நூலகத்தில் படித்த விஜயராஜ், பாஸ்கர், கமலி, சிவசக்தி ஆகியோர் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வில் தற்போது தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.